சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை பொன்னம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பிற்கும் பண்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சிவ அடியார்களுக்கும் ஏனைய ஆன்மீக அன்பர்களுக்கும் அடியார்க்கு அடியே குமரேசன் ராஜசிம்மனின் பணிவான வணக்கங்கள். நமது ஈசனை தேடி யூடியூப் சேனலுக்கு உங்களையெல்லாம் வரவேற்று மகிழ்கின்றேன். நமது ஈசனை தேடி யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ பண்ணிக்கலாம். நமது ஈசனை தேடி யூடியூப் சேனலில் தேவார திருத்தலம், அதற்குரிய வரலாறு அவற்றையெல்லாம் நாம் பார்த்து வருகிறோம். அது மட்டும் இல்லாமல் மற்ற கோவில்களின் வரலாற்றையும் நான் தந்து வருகிறேன். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கவிருக்கும் திருத்தலம்
அருள்மிகு பரமகல்யாணி அம்பாள் உடனுறை sivasailanathar திருக்கோயில், அத்தீச்சுரம் என்ற சிவசைலம்.
இந்த திருக்கோவிலை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்கு போகலாம்.
திருநெல்வேலியிலிருந்து ambasamuthiram வழியாக alwarkurichi சென்று அங்கிருந்து ஆட்டோ அல்லது டவுன் பஸ்ஸில் 8 கிலோமீட்டர் சென்றால் இக்கோயிலை அடையலாம். அருகில் கடனாநதி என்ற கருணை நதியில் நீராடி செல்லலாம். மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்ற 3 சிறப்பம்சங்களை கொண்டுள்ளது இக்கோவில். மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் கட்டப்பட்டுள்ள கடனா அணைக்கு செல்லும் சாலையில் அமைந்துள்ள இந்த கோவில் வரலாற்று சிறப்புமிக்க ஆலயமாகும். இந்த சிவசைலம் முன்னொரு காலத்தில் சோலைகள் நிறைந்த கடம்ப வனமாக இருந்தது. சித்தர்களும் முனிவர்களும் வாழ்ந்த பூமி. அத்ரி முனிவருக்கு ஈசன் சுயம்புவாக காட்சி தந்த தலம்.
தல வரலாறு. சிவபெருமானின் திருமண கோலத்தைக் காண தேவர்கள், முனிவர்கள் என அனைவரும் கைலாய மலைக்கு சென்றதால் பாரம் தாங்காமல் வடபுலம் தாழ்ந்து தென்புலம் உயர்ந்தது. அதனை சரி செய்ய ஈசன் அகத்தியரை தென்கோடியில் உள்ள பொதிகைக்கு அனுப்பி வைத்தார். ஈசனின் ஆணைப்படி அத்ரி மகரிஷியுடன் தென்திசை வந்த அகத்தியர் பொதிகை மலையில் தவவாழ்வு மேற்கொண்டார். தனது திருமணம் முடிந்ததும் அகத்தியருக்கு சிவபெருமான் மணக்கோலத்தில் பார்வதி தேவியுடன் காட்சியளித்தார். அகத்தியருடன் வந்த மற்றொரு மகரிஷியான அத்ரி முனிவர் மேற்கு தொடர்ச்சி மலையின் மற்றொரு பகுதியாக விளங்கும் திரிகூட பர்வதத்தில் குடில் அமைத்து கோரக்கர் போன்ற சீடர்களுடனும் வாழ்ந்து வந்தார். சைலலிங்கம் என்ற திருப்பெயர் கொண்ட லிங்கத்தை அவர் பிரதிஷ்டை செய்து தினசரி பூஜை செய்து வந்தார். ஒரு சமயம் அகத்தியரை தரிசித்துவிட்டு வந்த அத்ரி மகரிஷிக்கு ஒரு மனக்குறை தோன்றியது. அகத்தியருக்கு காட்சியளித்த ஈசன் தனக்கும் அப்படி காட்சியளிக்கவில்லையே என்று வருந்தினார். தனது மனக்குறையை ஈசனிடம் முறையிடத் தொடங்கினார். அவரது வேண்டுதலுக்கு செவிசாய்த்த சிவபெருமான் அசரீரியாக, மகரிஷியே, சிவசைலர் என்ற பெயருடன் சுயம்புவாக நான் கடனா நதிக்கரையில் வாசம் செய்து வருகிறேன், என்னை நீ பூஜிப்பாயாக என கூறி மறைந்தார். இந்த நிலையில் அத்ரி முனிவரின் சீடர்கள் ஒருநாள் பூஜைக்காக பூப்பறிக்க சென்றபோது ஓரிடத்தில் பசு ஒன்று தானாக பால் சுரப்பதைக் கண்டு அதிசயித்து நின்றனர். பின்னர் அந்த இடத்தை அத்ரி முனிவரும் சீடர்களும் தோண்டி பார்த்தபோது அங்கு சுயம்பு வடிவில் லிங்கம் காட்சியளித்தது. அதை எடுத்து அத்ரி முனிவர் பூஜித்து வணங்கினார். அந்த இடம்தான் தற்போது பரமகல்யாணி உடனுறை sivasailanathar அமர்ந்துள்ள சிவசைலம் ஆலயம். சிவசைலத்துக்கு நேராக மேற்கே அத்ரி மகரிஷியின் குடில் அமைந்திருந்தது. அவர் தினமும் தன்னை தரிசனம் செய்வதற்காகவே சிவசைலம் கோவிலில் ஈசன் மேற்கு நோக்கி காட்சியளிக்கிறார். இப்பகுதியை ஆண்ட மன்னர் சுதர்சன பாண்டியன் தினமும் சுவாமி தரிசனத்திற்கு வருவார். அர்ச்சகர் சுவாமிக்கு சாற்றிய மாலையை மன்னருக்கு தருவார். ஒருநாள் அவர் வர தாமதமானதால் அர்ச்சகர் மன்னருக்கு தருவதற்காக வைத்திருந்த மாலையை கோயிலில் இருந்த பெண்ணிடம் கொடுத்தார். அவள் பக்தியுடன் அந்த மாலையை சூடிக்கொண்டாள். அடுத்த சில நிமிடங்களில் மன்னர் வருவதை பார்த்த அர்ச்சகர் பயந்து போய் மன்னர் வருவதற்கு முன்பாக அப்பெண்ணிடம் கொடுத்த மாலையை திரும்பி வாங்கி வைத்துக் கொண்டார். மன்னர் வந்ததும் அவருக்கு மாலையை அணிவித்தார். அதில் ஒரு தலைமுடி நீளமாக இருந்தது மன்னர் கண்களில் பட்டுவிட்டது. என்ன முடியெல்லாம் இருக்கிறது என்ற மன்னர் அர்ச்சகரை பார்த்தார். அர்ச்சகர் பயந்து போய் ஈசன் மீது பாரத்தை போட்டு சுவாமிக்கு நீண்ட சடைகள் இருப்பதால் அந்த முடி இருக்கக்கூடும் என சொல்லி வைத்தார். மன்னருக்கு கோபம் வந்துவிட்டது. இத்தனை நாள் நானும் வருகிறேன், ஒரு முறை கூட ஈசனின் சடையை பார்த்ததில்லையே, எங்கே காட்டு என்றார். மன்னர் சிவனின் சடையை பார்ப்பதற்காக கர்ப்ப கிரகத்தின் மற்ற மூன்று புற சுவர்களிலும் துளையிடப்பட்டன.
நீண்ட நாளாக தனக்கு சேவை செய்யும் பயந்த சுபாவம் கொண்ட அர்ச்சகரை காப்பாற்றுவதற்காக சடையுடன் காட்சியளித்தார் கருணைக் கடலான ஈசன். மன்னர் ஆச்சரியப்பட்டார். இதனால்தான் ஈசன் சடையப்பர் என்றும் அழைக்கப்படுகிறார். இன்றைக்கும் அந்த துவாரங்கள் வழியாக சிவனின் சடைமுடியினை நாம் அனைவரும் தரிசிக்கலாம். இக்கோயிலில் சிவனை பார்த்தபடி கிழக்கு நோக்கி உள்ளது நந்தி. அந்த நந்தியை பார்த்தால் எழுந்திருக்க ஆயத்தமாவது போலிருக்கும். இந்திரன் ஒருமுறை சிவனது கோபத்திற்கு ஆளானான். அதற்கு விமோசனமாக நான் மேற்கு நோக்கி சுயம்புவாக இருக்கும் கோயிலில் நந்திகேஸ்வரரை பிரதிஷ்டை செய் என கூறினார் ஈசன். இந்திரனும் உலகின் முதல் சிற்பியான மையனை கொண்டு நந்தி சிலையை வடித்தான். சிலை உயிரோட்டமாக எந்த குறையும் இல்லாமல் வடிக்கப்பட்டதால் அது உயிர் பெற்றது. எழுவதற்காக கால்களை துக்கியது. எனவே ஒரு உளியால் நந்தியின் முதுகில் கீறலை ஏற்படுத்தினார். அதன் பிறகே நந்தி அங்கே இருந்தது. மயன் ஏற்படுத்திய கீறல் இன்றளவும் நுட்பமாக தெரிகிறது. இங்கு அமர்ந்துள்ள ஈசனுக்கு சொந்த ஊர் சிவசைலம். அம்பாள் பரமகல்யாணிக்கு சொந்த ஊர் அருகிலுள்ள கீழ ஆம்பூர். அம்பாளது விக்கிரகம் இங்குள்ள கிணற்றிலிருந்து எடுக்கப்பட்டது. தற்போது அந்த கிணறு அக்ரஹார தெருவில் உள்ளது. எனவே திருமணங்களில் பெண் வீட்டார் மாப்பிளை வீட்டாருக்கு சீதனங்கள் தருவது போல இன்றளவும் திருக்கல்யாணத்தன்று தங்கள் ஊர் அம்பாளுக்கு மக்கள் சீதனம் கொடுக்கின்றனர். சிவசைலத்தில் முக்கியமானது பங்குனித் திருவிழா. 11 நாட்கள் நடக்கும் இவ்விழாவில் கடைசி நாள் தேரோட்டம் நடக்கிறது. அதில் அம்பாள் தேரை பெண்கள் மட்டுமே இழுப்பார்கள். சிவன் சன்னதிக்கு அருகில் ஒரு உரலும் உலக்கையும் உள்ளன. திருமணமாகாதவர்கள் அதில் போடப்பட்டிருக்கும் மஞ்சளை உலக்கையால் இடித்து அதில் கொஞ்சம் எடுத்து பூசிக்கொண்டால் திருமணம் நடக்கும் என்பதும் நம்பிக்கையாகும். இதற்காக மஞ்சள் உலக்கையுடன் கூடிய உரல் வைக்கப்பட்டுள்ளது. அத்ரி முனிவர் வாழ்ந்த இடம் என்பதால் அத்ரி மலை என்றும் அழைக்கப்படுகிறது. பிரம்மனும் இந்திரனும் வழிபட்ட பெருமைமிக்க புண்ணிய தலம் sivasailanathar கோவில். 4 திருக்கரங்களுடைய அம்பாள் இந்த பரமகல்யாணி. இங்கு விழாக்காலங்களில் பரமகல்யாணி அம்மைக்கு ஆபரணங்கள் அணிவிக்கும் போது கைகளில் சற்றே வித்தியாசமாக தங்க கைகடிகாரம் அணிவிக்கப்படும் என்பது தனிச்சிறப்பு என்ற கருத்தோடு நமது ஈசனை தேடி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்ற வேண்டுகோளுடன் இந்த பதிவை நாம் நிறைவு செய்து கொள்வோம்.
சிவ அடியார்களே, என்னை ஆன்மீக அன்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கெல்லாம் மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் வேறு ஒரு திருத்தலத்தின் வரலாற்றுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.